தமிழகத்திற்கு பா.ஜ.க அரசால் எந்த திட்டமும் வராது என தி.மு.க. எம்பி கனிமொழி தெரிவித்தார். விருதுநகரில் உள்ள பழைய பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து கனிமொழி பிரச்சாரம் செய்தார். பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் நடக்கும் கடைசி தேர்தல் இது என்று அவர் கூறினார். தேர்தல் நேரத்தில் காங்கிரசின் அனைத்து வங்கி கணக்குகளையும் பா.ஜ.க அரசு முடக்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு ரூபாய் கொடுத்தா நிதியா வரியா திருப்பி கொடுக்கறது 25 இல்லைன்னா 26 காசு தான். தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் வராது. ஏன் மழை வெள்ளம் வந்தா நிவாரணம் கூட தமிழ்நாட்டுக்கு வரதில்லை. ஒரு தடவையா மோடி வந்து இங்க நாம் கஷ்டப்பட்ட போது எட்டி பார்த்திருக்காரா? ஒரு முறை வரல. ஆனா இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அடுத்த வாரம் கூட வராரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.